வாழ்க வளமுடன். SVV real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, POLLACHI யிலேருந்து கரெக்டாக பதினஞ்சு கிலோமீட்டர் இல்லைங்க. அது ஆழியார் போகிற வழியிலேயே பக்கத்தில் ஆழியார் டேம்லேருந்து நியர்பைலேயே இது ஒரு அருமையான தோப்புங்க. இது பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு ஏக்கர் தோப்புங்க. அது முழுசு எல்லாம் தென்னை மரங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா மரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி எண்பது தென்மர தென்னை மரங்கள் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரிசார்ட் டைப்பில் ஒரு அழகான ஒரு வீடு பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலர் தெரியுது பாருங்க. ரிசார்ட் டைப்பில் ஒரு ஒரு அழகான வீடும் இருக்குங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி நாலு ஏக்கருங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஏக்கர் வந்துட்டு ஒன் சிஆர் கேட்குறாங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சைட்டை ஒட்டியே இருக்கிற பூமிங்க. அதனால இது வந்து சைட் வேல்யூஷன்லேயே இருக்குது. ஏக்கர் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா நம்ம ஒயிட்லேயே பண்ணுறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு பூமிங்க. ஏன்னா ஒயிட்டில் வச்சுட்டு ஒயிட்லேயே பூமி வேணும் அப்படின்னு கேட்பாங்க சில பேர். அவங்களுக்கு அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு இது வந்துட்டு ஒரு அருமையான ஒரு பூமிங்க. நான் வீடு சொன்னேன் பார்த்தீங்கன்னா ரிசார்ட் டைப்பில் இது ஒரு வீடுங்க. செவரெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு அந்த ரிசார்ட் டைப்லேயே சைடில் எல்லாம் ஆங்கிள் வச்சு சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது நம்ம வீக்கெண்டில் போனால் ரெண்டு நாள் தங்கி இருந்து பார்த்துட்டு வர்றதுக்கு ஒரு அருமையான இதுங்க. மரங்கள் பார்த்தீங்கன்னா காப்பு அருமையான காப்பில் இருக்குது. வயசும் பார்த்தீங்கன்னா மரங்கள் வயசு ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ளே தான் இருக்குதுங்க. இது ரேட்டு கண்டிப்பாக அந்த ஒன் சிஆர்லேருந்து நீங்கள் உடனடி கிரைய வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து ரேட்டு நாங்கள் கம்மி பண்ணி வாங்கி தரோம். இது வரைக்கும் நம்ம சேனல் பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.